அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் ஜெ. நளினாதேவி, இணை பேராசிரியர், தமிழ்துறை, வே. வன்னியபெருமாள் பெண்கள் கல்லூரி, விருதுநகர். இன்னைக்கு நம்ம என்ன பாடம் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா சிறார் இலக்கியம். சிறார் இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிறுவர் இலக்கியம். சிறார் அப்படிங்கிறத சிறியவர்கள், சிறுவர் இலக்கியம் என்பதன் பொருளாகும். இந்த சிறுவர் இலக்கியம் வந்து எப்படி அப்படின்னு சொன்னா பேச துவங்கும் குழந்தை வந்து பேச துவங்குற காலத்துல இருந்து சுமார் 14 வயசு வரையிலான குழந்தைகளுக்கான இலக்கியத்தை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா குழந்தை இலக்கியம் அப்படின்னு சொல்றோம், சிறார் இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். அந்த இலக்கியத்தை ரெண்டு வகையா பிரிச்சு காட்டுறாங்க. ஏன்னா குழந்தையா இருக்கும்போது, குழந்தையா இருந்து அந்த 7 வயசு வரைக்கும் பேசுறவங்களுக்காக உள்ள ஒரு இலக்கியம், அந்த படமெல்லாம் போட்டு அந்த கார்ட்டூனு இந்த மாதிரி கருத்துக்களை சொல்றதுக்காக அந்த சின்ன பிள்ளைங்களுக்காக, அந்த என்ன சொல்லலாம், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தைகளுக்காக எடுக்கப்படுகின்ற இலக்கியம். 7 வயது வரைக்குள்ளாக சொல்லப்படுகின்ற இலக்கியம் குழந்தை இலக்கியம். அதுக்கப்புறம் அந்த குழந்தை வந்து சிறார் இலக்கியமா மாறுது, சிறுவர் இலக்கியம். அதாவது 7 வயதிற்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு ஆன இலக்கியத்தை சிறுவர் இலக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த சிறுவர் இலக்கியம் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா மொழி நடையிலும் பொருள்லையும் நூல் அமைப்புலையும் முற்றிலும் வேறுபட்டதாகும். ஒரு இலக்கியம் எழுதுறோம்னா அதுக்கு வந்து எதுகை மோனை யாப்பு எல்லாமே எழுதுவோம், கலந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக எழுதுவோம். ஆனால் இது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்கு எழுதுறது வந்து ரொம்ப கடினமானது. மொழி நடையும் சரி, அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருள் புரிகின்ற மாதிரி எழுத வேணும். குழந்தைகளின் வயதை பொறுத்து தான் இந்த குழந்தை இலக்கியம் அமையும். குழந்தைகளுக்கு வந்து கற்பனையையும் மனதிற்கு ஈர்ப்பு உடைய செய்திகளையும் சொல்லிக் கொடுக்கணும். கதை நடுவுல நடுவுல கதையை சொல்லிக்கிட்டே போனால் அந்த பிள்ளைங்க என்ன செய்யாதுங்க, கேட்காதுங்க. அதனால குழந்தைகளுக்கு அந்த கதை சொல்லும்போது படத்தை போட்டு காமிச்சு, படம் காமிச்சு கதையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சிறுகதை இலக்கியம் அமைய வேண்டும். குழந்தைகள் மகிழ்ச்சியா படிப்பதற்கு ஏற்றதை படைப்பது தான் குழந்தை இலக்கியமாகும். அது வந்து குழந்தை இலக்கியம் எழுதுறது வந்து எளிமையான செயல் கிடையாது. பொறுமையோட புலமையோட குழந்தை உலகத்தோடு நம்ம ஒன்றி இருந்தா தான் அந்த குழந்தை இலக்கியம், அதான் சிறார் இலக்கியம் எழுத முடியும். அடுத்து இந்த குழந்தை இலக்கியத்தினால என்ன நன்மை, இந்த குழந்தைகளுக்கு இலக்கியம் மூலமா நாம என்ன சொல்ல வர்றோம், அதன் மூலமா அந்த குழந்தைகள் வந்து என்ன நன்மை அடையிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். குழந்தை இலக்கியம் வந்து பொழுதுபோக்குக்காக மட்டும் படைக்கப்படுவது அல்ல. கற்பனை மற்றும் வாசிப்பு புரிதலை வளர்ப்பதால் அவர்களுடைய வாழ்க்கையில முக்கியத்துவம் பெறுகின்றது.
அதாவது ஏன் குழந்தைக்கு வந்து இந்த குழந்தை இலக்கியத்தினால இந்த குழந்தைகளுக்கு ஏற்படுற நன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 5 பாயிண்ட் இருக்கு. அது என்ன அப்படின்னு சொன்னா, மொழியை புரிய வைக்கிறோம், மொழி புரிதலை அதிகரிக்கிறோம், அவங்க நம்ம என்ன பேசுறோங்கிறத சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் கதை சொல்லும் திறன் மேம்படும். அந்த பிள்ளைங்க வந்து நல்லா பழக பழக நல்ல கதை சொல்லுகின்ற திறன் மேம்படும். குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும். அடுத்து படிக்கணும், எதையாவது படிச்சிடணும், அந்த கதையை படிப்போம், இந்த கதை நல்லா இருக்கு, விக்ரமாதித்தன் கதை நல்லா இருக்கு, தென்னாலிராமன் கதை நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு அந்த கற்கும் ஆர்வத்தை அதிகரிக்கும். அடுத்ததாக ஒழுக்க நெறிகளை அந்த பிள்ளைங்க அது மூலம் கற்றுக்கொள்ளும். குழந்தையா இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கலாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓமப்படும் அப்படிங்கிறத அவங்களுக்கு புரிய வைக்கலாம். இந்த தமிழ் இலக்கியம் வந்து சிறார் இலக்கியம் தோற்றமும் வளர்ச்சியும். இந்த சிறார் இலக்கியம் எப்படி வளர்ந்துச்சு? நல்ல குணநலன்களையும் பழக்க வழக்கங்களையும் வீரத்தையும் சொல்லி கொடுப்பது யாருக்கு சொல்லிக் கொடுக்கணும்? யாருக்கு? இந்த குழந்தைகளுக்கு. அதனால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா நல்ல குணத்தோடும் நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொண்டு இளமையிலேயே எளிதாக கற்றுக்குரிய பருவம் அப்படிங்கிறதுனால இளமையில் கல் அப்படிங்கிறத அறிஞர் மக்கள் சொல்றாங்க. அந்த இளமையில வந்து நம்ம சொல்லி கொடுத்தோம்னா அது மனசுல நன்றாக பதியும் அப்படிங்கிறதுக்காக இளமையிலேயே நல்ல குணம், நல்ல பழக்க வழக்கம், பிள்ளைகளுக்கு வீரக்கதைகள், விவேகம் இதெல்லாம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு யார் சொல்றா அப்படின்னா அறிஞர் பெருமக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து குழந்தைகளின் செவிக்கும் நாவிற்கும் கண்ணிற்கும் கருத்திற்கும் நல்ல விருந்தளிப்பதே குழந்தை இலக்கியமாகும். இந்த இலக்கியங்கள் அனைத்தும் கருவாகி உருவாகுவதற்கு அடிப்படையாக இருப்பதே குழந்தை இலக்கியமாகும். குழந்தை அளவெளியப்பா அப்படின்னு ஒரு கவிஞர் இருக்கிறாரு. அந்த கவிஞர் வந்து ஒரு கவிதை சொல்றாரு. அந்த கவிதையில என்ன சொல்றாருன்னா, இன்றைய குழந்தைகள் தான் இந்தியாவின் வருங்கால தூண்கள், நாளைய நாடை காக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கவிதை சொல்றாரு. ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவரே நாடு காக்கும் தலைவராய் நாளை விளங்க போகிறார்கள் என்ற கூற்றும் நாளைய பண்பட்ட சமுதாயம் உருவாக அடிப்படையாக இருப்பது யார் என்றால் இந்த சிறுவர்கள் தான். அடுத்து இந்த குழந்தை இலக்கியத்தின் தோற்றம் இது என்று எப்போ தோன்றுச்சு, இதுதான் அப்படின்னு சொல்லி உறுதியா சொல்லவே முடியாது. முதல் பிள்ளைங்க வந்து குழந்தைகள் வந்து பாட்டி வீட்டில் இருக்கிற பெரியவங்ககிட்ட தான் வளருது. அப்போ பாட்டி என்ன சொல்லுவாங்க, கதை சொல்லுவாங்க. அந்த கதை தான் குழந்தை இலக்கியமாக பிறந்தது அப்படின்னு சொல்லலாம். பல கோடி மக்களின் நாவில் பயின்று வழங்கி பண்பட்டு நாடோடி கதைகளாகவும் நாட்டுப்புற பாடல்களாகவும் தான் இந்த குழந்தை இலக்கியம் வளர்ந்து வந்தது. இதுல சங்க இலக்கியத்துல ஒரு இலக்கிய காட்சி.
அதாவது தாய் வந்து தன்னுடைய குழந்தைக்கு வந்து சோறு ஊட்டுகின்றாள். இப்போ சோறு ஊட்டும் போது நிலாவை பார்த்து வா, நீ வந்தினா உனக்கு பால் சோறு தருவேன் அப்படிங்கிற ஒரு செய்தி சங்க இலக்கியத்தில் உள்ள அகநானூற்று பாடல்ல இருக்குது. முகில் நிலா திகழ் தரும் மூவா திங்கள் பொன்னுடைத்தாளி என் மகன் ஏற்றி வருகுவையாயின் தருகுவன் பாலே. அதாவது தாய் நிலவை காட்டி மகனுக்கு சோறு ஊட்டிக்கிறார். நிலாவே நீயும் வந்தீன்னா உனக்கும் இந்த பாலை தருவேன் அப்படின்னு சொல்ல இந்த கருத்து தான் அந்த குழந்தை பாடலா உருவாக்குது. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலையின் மீது ஏறிவா, மல்லிகைப்பூ கொண்டு வா அப்படின்னு மாடி இருக்குது. அடுத்து 20ஆம் நூற்றாண்டுல இந்த சிறுகதை இலக்கியத்தின் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலத்துல பாடல்கள் வந்து செழித்து வளர்ந்துள்ளன. இந்த காலத்துல 20ஆம் நூற்றாண்டுல சிறுவர்களுக்காக எழுதப்பட்ட இலக்கியங்கள் இருந்துச்சு. அதுல 3 வகையினரா பிரிச்சிருக்காங்க. முதல் வகையில பாரதியார், கவிமணி, பாரதிதாசன், சுத்தானந்த பாரதி, வாணிதாசன், தமிழ் ஒளி போன்றோர். ரெண்டாம் வகையினர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கா. நமச்சிவாய முதலியார், மணி, திருநாவுக்கரசு, மயிலை சிவமுத்து, ஆகி பரந்தாமனார். இவங்க ரெண்டாம் வகையினர். மூன்றாம் வகையினர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அலவல்லியப்பா, ஐயாசாமி, செல்ல கணபதி, திருச்சி வரதன், தமிழ்முடி, லெமன், தமிழ் ஒளி. இவங்க எல்லாம் மூன்றாம் வகையினர். அடுத்து 20ஆம் நூற்று தொடங்கிய போது குழந்தை இலக்கியத்தின் பொற்காலமும் தொடங்கிவிட்டது. அதுல வந்து முதல்ல வந்து யார் வர்றா அப்படின்னு சொன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் சிறுவர்களுக்காக சிறுவர்கள் விரும்பும் வகையில விளையாட்டாக குழந்தை இலக்கியம் எழுதினாரு. அதுல ஒரு பாடல், தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு, அங்கே துள்ளி குதிக்குது கன்று கொட்டி, அம்மா எங்குது வெள்ளை பசு, உடன் அண்டையில் ஓடுது கண்ணுக்குட்டி என்று இந்த கவிமணியின் பாடல் வந்து தலை சிறந்த பாடலாகும். சிறுவர் பாடல்களில் இவருக்கு அடுத்து சாதனை படைக்க வந்தவர் யாரு அப்படின்னு சொன்னா பாரதிதாசன். அவர் அழகிய சந்த நடையை பயன்படுத்தியிருக்கிறார். பாருங்க, பூனை பூனை பானை அப்படின்னு இருக்கும். பூனை வந்தது பூனை, உடன் போனது தயிர் பானை. இந்த பாடல்களின் சந்தங்கள் குழந்தையை கைகட்டி பாட வைக்கும் ஆற்றல் பெற்றவையாகும். இவ்வாறாக சிறார் இலக்கியம் தோற்றமும் வளர்ச்சியும் பெற்றது. நன்றி.